அனைவருக்கும் இனிய வணக்கம். Human washing machine இனி குளிக்க கூட வேணாம் போல வந்தாச்சு மனித வாஷிங் மிஷின். துணி துவைக்கும் வாஷிங் மிஷின் கேள்விப்பட்டு இருப்போம். அது என்ன மனித வாஷிங் மிஷின்? இன்றைய நவீன உலகில் இளம் தலைமுறையினர் குளிப்பதற்கு கூட நேரமில்லை.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
தொழில்நுட்பம் வளர வளர வேலைகளை கஷ்டமில்லாமல் செய்ய புது புது கருவிகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து வருகிறார்கள். சக்கரத்தில் துவங்கிய கண்டுபிடிப்பு இன்று ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வரை வளர்ந்து நிற்கிறது. விஞ்ஞானத்தின் அபரிவிதமான வளர்ச்சியால் மனிதனின் பல வேலைகள் தற்போது எளிதாக மாறிவிட்டது. குளிப்பதினால் உடல் சுத்தம் ஆவது மட்டுமன்றி மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இதனால் வெளியில் அலைந்துவிட்டு வந்தால் நீண்ட நேரம் ஒரு குளியல் போட்டுவிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். இன்னும் சிலரோ குளிப்பதற்கு கூட சோம்பேறித்தனம் பட்டுக்கொண்டு ஒரு கப்களை ஊட்டிவிட்டு வேகமாக குளித்து முடிப்பதை பார்க்க முடியும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க எப்படி?
குளிக்க சோம்பல் படுபவர்களுக்கு ஜப்பானில் புதிய ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய மனித வாஷிங் மிஷினை கண்டறியப்பட்டுள்ளது. இது எப்படி செயல்படும் என்பதை இங்கு பார்ப்போம். வீட்டு வேலைகளை கூட செய்வதற்கு பல கருவிகள் வந்துவிட்டன. வாஷிங் மிஷின் தொடங்கி ஏஐ ரோபோ வரை மனிதன் வேலைகளை ஈஸியாக்கும் பல தொழில்நுட்பங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. தற்போது ஜப்பானில் இதற்கெல்லாம் ஒருபடி மேலே சென்று குளிப்பதற்கு கூட இயந்திரத்தை கண்டுபிடித்து இருக்கிறார்களாம். வருங்காலத்தில் மனித சலவை இயந்திரம் என்ற கருவியை ஜப்பானின் ஒசகாவில் உள்ள நிறுவனம் ஒன்று கண்டுபிடித்துள்ளது. இந்த வினோத கருவி ஒசகாவில் நடைபெறும் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. சுமார் ஆயிரம் பேர் இந்த மனித வாஷிங் மிஷினில் குளித்து பார்க்க போகிறார்கள். வாஷிங் மிஷினுக்குள் துணியை போட்டால் புரட்டி எடுத்து அதில் உள்ள அழுக்குகளை எடுத்து பளிச்சென்று மாற்றிவிடும். மனித வாஷிங் மிஷின் என்றால் எப்படி சாத்தியமாக என்று பலருக்கும் சந்தேகம் வரலாம். இது தொடர்பாக அந்த நிறுவனமே விளக்கியுள்ளது. அந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் கூறுகையில், போர் விமானத்தில் காப்பீட்டு அறை போல பிளாஸ்டிக் கருவி ஒன்று உள்ளது. இதில் பாதி அளவு தண்ணீர் நிரப்பப்பட்டு இருக்குமாம். மிதமான சூட்டில் இருக்கும் தண்ணீர் உடல்கள் மீது பீச்சி அடிக்கும். இதனால் நமது உடலில் இருக்கும் அழுக்குகள் நீக்கப்படுமாம். வெறும் உடலை மட்டுமின்றி நமது மூளையும் சுத்தப்படுத்தும். நமது மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் கண்டறிந்து ரிலாக்ஸாக இருக்கும் வீடியோக்கள் போன்றவற்றையும் அந்த இயந்திரத்துக்குள் ஓடவிடும். இதனால் குளித்துவிட்டு வரும்போது உடலும் மனமும் சேர்ந்து ரிலாக்ஸாக உணர முடியும் என்று சொல்கிறார்கள். பதினைந்து நிமிடத்தில் எந்த சிரமமின்றி குளித்துவிட்டு வந்துவிடலாம் என்று அந்த அதிகாரிகள் கூறுகிறார்கள்.
குளிக்கக்கூட சோம்பேறித்தனம் பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இது அவசியமான கருவிதான் என்று பல ஜாலியாக கருத்து தெரிவித்துக்கிறார்கள். இன்னும் சிலரோ மழைக்காலம் மற்றும் குளிர்காலத்துக்கு இந்த மெஷின் இருந்தால் குளிக்க அஞ்ச வேண்டியதே இல்லை என்று நகைச்சுவையாக கூறி வருகிறார்கள்.
பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இந்த குளியல் வாஷிங் மிஷின் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சான்யோ எலக்ட்ரானிக் என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வாஷிங் மிஷினில் ஹாட் வாட்டருடன் இணைத்து பிளாஸ்டிக் பந்துகள் மசாஜ் செய்வது போல இயக்கி உடலை தூய்மைப்படுத்துவது போல் வடிவமைக்கப்பட்டு இருந்ததாம். ஆனால் இது வணிக ரீதியாக வெளியிடப்படவில்லை. தற்போது கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட இருக்கும் புதிய மனித வாஷிங் மிஷின் கூட பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விடப்படுமா, அதன் விலை எவ்வளவு இருக்கும் என்ற விவரத்தையும் இன்னும் வெளியிடவில்லை. இந்த கண்டுபிடிப்பு எதிர்காலத்தில் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு முக்கியமான சாதனமாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக வேலைப்பளு அல்லது சோர்வினால் குளிக்க தாமதமாக நேரத்தில் ஜப்பானின் புதிய ஹியூமன் வாஷிங் மிஷின் ஒரு தீர்வாக அமையலாம். இந்த இயந்திரம் ஆடைகளைப் போலவே மனிதர்களையும் பதினைந்து நிமிடத்தில் குளிப்பாட்டி உலர்த்திவிடும். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.